யாழ்ப்பாணத்தில் சிலர் எலிகாச்சல் நோயினால் உயிரிழந்திருப்பதை அனைவரும் அறிந்துள்ளீர்கள் இந்நிலையில் எலிகாச்சல் என அறியப்படும் நோய் தொடர்பில் அனைவரும் விழிப்புடன் இருப்பது அவசியமாகின்றது இது லெப்ரோஸ்பைரா எனும் பக்டீரியாவினால் ஏற்படுத்தப்படும் விலங்குகள் மூலம் பரவுகின்ற ஒரு கொடிய தொற்று நோயாகும் எலிகள் அகிலான் உட்பட கொரிப்பான்கள் மற்றும் கால்நடைகளின் சுருநீருடன் வெளியேறும் பாக்டீரியா கிருமி தொற்றினால் இந்நோய் ஏற்படுகின்றது வயல்களில் அல்லது சேற்று நிலங்களில் இவ்வாறான விலங்குகளின் சிறுநீர் மூலம் தொற்றடைந்த தண்ணீரில் அதிக நேரம் வேலை செய்யும் விவசாயிகள் மற்றும் கால்நடை வளர்ப்போர் அதிகம் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது தோலில் உள்ள காயங்கள் உராய்வுகள் மற்றும் கண் உட்பட மென்சவுகள் மூலம் நேரடியாகவும் விலங்குகளின் சிறுநீர் மூலம் தொற்றடைந்த உணவு மற்றும் குடிநீர் ஊடாகவும் கிருமி மனிதருக்கு தொட்டுகின்றது நோயிலிருந்து உங்களையும் உங்கள் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ள பின்வரும் சுகாதார வழிகாட்டல்களை பின்பற்றுவது அவசியமானது அவசியமற்ற சந்தர்ப்பங்களில் வயல் தண்ணீரில் அல்லது சேற்று நிலங்களில் நிற்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் வயல் நிலங்களை அண்டியுள்ள நீர்நிலைகளில் குளிப்பதை தவிர்த்திடுங்கள் வீடுகளிலும் வயல் நிலங்களிலும் எலிகள் தங்காத வண்ணம் கற்குவியல்கள் குப்பை கூலங்களை துப்பரவு செய்யுங்கள் எப்போதும் கொதித்தாரிய தண்ணீரையே பருகுங்கள்

வேறு சில நோய்களுக்கும் பொதுவானவை என்பதால் வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக் கொள்வது அவசியமானது வயல் அல்லது சேற்று நிலத்தில் வேலை செய்தவை தொடர்பாக தெரியப்படுத்துங்கள் விசேடமாக ஹெலிகாப்டர் தொடர்பில் அதிக ஆபத்தை எதிர்கொள்ளும் விவசாயிகளுக்காக முட்கூட்டிய பாதுகாப்பிற்கான பாக்டீரியா எதிர்ப்பு மாத்திரைகள் தற்பொழுது சுகாதார திரைக்கடத்தினால் வழங்கப்பட்டு வருகின்றது உங்கள் பகுதி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை அல்லது சுகாதார உத்தியோகத்தர்களை தொடர்பு கொண்டு முற்பாதுகாப்புக்கான மாத்திரைகளையும் சுகாதார ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள் ஹெலிகாப்டர் தொடர்பில் விழிப்பாய் இருப்போம் வருவன் காப்போம்